ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வால்நட் பற்றி தான் பார்க்க போகிறோம். வால்நட் நம் மூளைக்கும் இதயத்திற்கும் உடல் சக்திக்குமான அற்புதமான ஒரு சீடு இது. இது மூளை ஆரோக்கியத்துக்கு சிறந்த உணவு. வால்நட்டில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைவாற்றலை அதிகரிக்க உதவி செய்கிறது. கவனம் மற்றும் லேர்னிங் பவரை அதிகரிக்கவும், அதனால் இதனை பிரெயின் ஃபுட் என்று அழைப்பார்கள். இதய ஆரோக்கியத்துக்கு மேம்படுத்த உதவுகிறது. வால்நட்டில் உள்ள நல்ல கொழுப்பு கொலஸ்ட்ராலை குறைக்க உதவி செய்கிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. எடை குறைக்கவும் பெரிதும் துணை புரிகிறது. ஃபைபர் ப்ளஸ் ஹெல்த்தி ஃபேட் இருப்பதால் நீண்ட நேரம் பசி வராமல் இருப்பதற்கும் வெயிட்டை கண்ட்ரோலாக இருக்கவும் உதவுகிறது. Vitamin C, vitamin E, antioxidant, magnesium, zinc இருப்பதால் உடலின் நோய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. விட்டமின் இ மண் பயோட்டின் தோலை நச்சுக்களிலிருந்து பாதுகாக்கிறது. முடி வேர்களுக்கு பலம் கொடுத்து ஹேர் க்ரோத்தை அதிகப்படுத்த உதவி செய்கிறது. மன அழுத்தம் மற்றும் தூக்கத்திற்கு வால்நட் பெரிதும் துணை புரிகிறது. ஒமேகா த்ரீ மெலட்டோனின் மன அழுத்தத்தை குறைத்து நல்ல தூக்கத்தை தூக்கத்தை வரவழைக்கிறது. டென் கிராம் கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். டென் கிராம் வந்து calorie sixty five point four gram கலோரிஸ்க்கு, protein one point five gram இருக்குது, fat six point five gram இருக்குது, carbs one point three gram இருக்குது, fibre zero point six seven gram இருக்குது, omega three zero point nine gram இருக்குது, விட்டமின் இ, ஜிங்க், மெக்னீசியம் சிறு அளவில் இருக்கிறது. இந்த சீடை குறைந்த அளவில் பயன்படுத்தி பெரிய லா பெரிய நன்மைகளை பெறலாம். வாரம் இருமுறை பயன்படுத்தி பலன் பெறுவோம். Thank you.